ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மனமேயாகும் குரு. குரு வந்திருக்கிறார் என்றுள்ள சங்கற்பம் உமக்கு எப்பொழுது உண்டாகிறது? தூக்கம் விழித்த பொழுது. தூக்கம் விழித்த பொழுது சங்கற்பம் எங்கிருந்து உண்டாகிறது? என்னிலிருந்தே உண்டாகிறது. என்னில் என்றால் எங்கிருந்து? தூங்கும் பொழுது நீர் இல்லையா? அப்பொழுது சங்கற்பம் உண்டாயிருந்ததா? தூக்கம் விழித்த பொழுது அது எவ்விதம் உண்டாகிறது? தூக்கம் விழித்த பொழுது எனக்கு விகாராதிகள் உண்டாகி அவ்விகாராதிகளிலிருந்துதான் சங்கற்பம் உண்டாகிறது. விகாராதிகள் எங்கிருந்து உண்டாகின்றன? ஜீவனிலிருந்து உண்டாகின்றன. ஜீவனிலிருந்து எப்படி உண்டாகின்றன? தூங்கும் சமயத்தில் உங்களுக்கு ஜீவன் இல்லையா? அப்பொழுது விகாராதிகள் உண்டாயிருந்தனவா? தூக்கம் விழித்த பொழுது உமக்கு என்ன உண்டாயிற்று? சங்கற்பம் உண்டாயிற்று. அந்த சங்கற்பம் எங்கிருந்து உண்டாகிறது? மனத்திலிருந்து உண்டாகிறது. மனம் இல்லாவிட்டால் யாதேனும் இருக்கின்றதோ? இல்லை. அப்பொழுது குரு என்கிற சங்கற்பம் எங்கிருந்து உண்டாயிற்று? மனத்திலிருந்து உண்டாயிற்று. அப்பொழுது குரு யார்? மனம். சங்கற்பம் செய்வதற்குள்ள சக்தி யாருக்கு இருக்கின்றதோ அவரே புரோகிதர், அவரே குரு. இதற்கு உதாரணம், ஒரு கோயில் உண்டாக்கி அதில் ஒருவர் ஒரு சங்கற்பம் பிரதிஷ்டை செய்கிறார். யார் அங்கே சங்கற்பம் செய்கின்றவரோ அவரே அவ்விடத்தில் புரோகிதர். சங்கற்ப சக்தி யாருக்கு இருக்கின்றதோ அவராகும் சங்கற்பிக்கின்றவர். அப்படியுள்ளவரைத்தான் அவ்விடத்தில் தந்திரி என்றும் புரோகிதர் என்றும் சொல்லுகிறோம். இவ்விதமாக நமக்கு உலகென்ற சங்கற்பம் எங்கிருந்து உண்டாகிறது? மனத்திலிருந்து. அப்பொழுது சங்கற்ப சக்தி யாருக்கு இருக்கிறது? மனத்திற்கு. அப்பொழுது புரோகிதர் யார்? மனமாகும். அப்படியானால் நமக்கு எத்தனை குரு உண்டு? ஒரே குரு. அது எப்பொழுதும் வராது. அவனவனுக்கு அவனவனுடைய மனமே குருவாகும், வேறு குரு இல்லை. அதனால் குரு சிஷ்யன் என்கிற நிலைமை இல்லாததாகும். அது எப்படியென்றால், மனம் இல்லையெனில் யாதொன்றும் இல்லை, எல்லாம் மனத்திலிருந்தேதான் உண்டாகின்றன. ஆகவே மனமேயாகும் குரு. ஆத்ம வணக்கம்.